Welcome to Varshini Vlog. Varshini Vlogல இன்னைக்கு இட்லி மாவு வந்து நம்ம நார்மலா எப்படி எந்த அளவுல அரைப்போங்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க ஆல்ரெடி, அது செக் பண்ணிக்கோங்க. நான் கிரைண்டர்ல அரைக்கிறது நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து அவசரத்துக்கு மிக்ஸி ஜார்லயே அரைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்பவே நல்லா வருங்க. நம்ம எப்பவும் பண்ற இட்லியும் விட இது ரொம்ப நல்லா வரும். அந்த அளவுகள் சொல்லிட்டு நான் மிக்சிலேயே அரைச்சிட்டு, ஆனா எயிட் ஹவர்ஸ் அதை வந்து புளிக்க வைக்கணும். வச்சுட்டு மறுநாள் அதை வந்து இட்லி இட்லி தட்டில் விட்டுட்டு நான் காமிக்கிறேங்க எப்படின்னு பாருங்க. மினிமம் நாலு ஹவர் ஊற வைக்கணும். இதாங்க நான் எடுத்த அளவு கிளாஸ்ல. இதுல வந்து நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவு கும்பா ரெண்டு அரிசி எடுத்தேங்க. அதுல அந்த ரெண்டு அரிசிக்கு ஒரு அரிசி ஒரு உளுந்து வந்து கும்பாச்சியா எடுத்து போடணுங்க. யூஸ்வலா நம்ம அரைக்கிறது வந்து நாலுக்கு நாலு அரிசிக்கு நாலு கப் அரிசிக்கு ஒரு கிளாஸ் அளவு உளுந்து தான் சேர்ப்போம் கிரைண்டர்ல அரை அரைக்கும் போது. அந்த இட்லியும் பூ போல சாஃப்டா நல்லா வரும். மினிமம் நாலு ஹவர் ஊற போட்டுட்டேங்க. மினிமம் நாலு ஹவர் ஊற போடணும். எனக்கு நாலு ஹவருக்கு மேலே நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு அஞ்சாறு ஹவர் எனக்கு நல்லா ஊறிடுத்து. இப்ப நான் மிக்ஸி ஜார்ல இதை வந்து சேர்த்த இதோட அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க அரிசியும் பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்து ஊற போடலாம். மற்றதுக்கு வந்து தனித்தனியா அரைச்சு எடுப்போம், கிரைண்டர்ல சேர்க்க கூடாது. மிக்ஸி ஜார்ல நம்ம சேர்த்து நம்ம வந்து ரொம்ப ஈஸியா அரைச்சிடலாங்க. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் சிக்ஸ் செவன் ஹவர்ஸ்ல அது வந்து வெயில் காலமானா நல்லா புளிச்சு வந்துடும். மழை காலம்னா நீங்க வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் வச்சா நல்லா புளிச்சு பொங்கி வந்துடுங்க. நம்ம இட்லி வாக்கும் போது இன்னுமே ரொம்ப சூப்பரா வரும். எனக்கு உளுந்தளவு நம்ம ஜாஸ்தி எடுக்கிறோம், அதனாலதான் அதனாலதான் இந்த method நானே பர்சனலா ரொம்ப நாள் இந்த ப்ரப்போர்ஷன் டிஃப்ரெண்ட் ப்ரப்போர்ஷன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இந்த மாதிரி கிடச்சிருக்குங்க. இந்த மாதிரி இது சக்சஸ்ஃபுல்லா வந்தது. அதனாலதான் இந்த வீடியோ நான் எடுக்கணும்னு பர்சனலா யோசிச்சு தான் எடுக்கிறேங்க. நல்ல பூ போல வரும். கிரைண்டர்ல அரைக்கிற இட்லியும் விட இது பூ போல சாஃப்டா வரும். அதோட காரணம் வேற ஒண்ணுமே இல்லைங்க, அந்த உளுத்தம்பருப்பு அளவு ஜாஸ்தி எடுக்கிறது தான். இப்படியும் ஒரு அவசரத்துக்கு நம்ம செய்யலாம், செஞ்சு பார்க்கலாங்க. அது வந்து நான் அரைச்சுன்னு வந்து காமிக்கிறேன் இங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பிளண்டா இருக்கும். இந்த மாதிரி மற்றது வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்குங்க மற்ற மிக்சர் ஜார் வந்து. அதனால இதுல அரைச்சிட்டு இது வந்து நல்லா அரைஞ்சிரும். Why because வந்து நான் ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேல ஊற போட்டாச்சு. அதனால இப்ப வந்து இதுல அரைச்சுன்னு வந்து காமிக்கிறேன். எந்த ஜார்னு நீங்க சந்தேகப்படக்கூடாது இல்லையா, கரெக்டா தெரியறதுக்கு வேண்டிதான் சொன்னேன். எனக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து இந்த மாதிரி ஜாருங்க, என்னோட மிக்சியில உள்ளது. இதுல தான் நான் யூஸ்வலா அரைப்பேன்.
நான் எடுத்திருந்த ரெண்டு கப் அரிசி ஒரு கப்பு உளுந்துக்கு அரைச்ச பிறகு இவ்வளோ மாவு கிடச்சிதுங்க. இப்போ நான் வந்து மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டேங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு எட்டு ஹவர் வெளியில நல்லா புளிக்கட்டோங்க. நாளை இப்போ எனக்கு வந்து இது ராத்திரி, இது வந்து குளிர்காலம்னால எட்டு ஹவருக்கு மேலே பத்து ஹவர் புளிச்சாலும் தப்பில்லை. நான்
idli மாவு மிக்சியில் அரைச்சது பத்தவர் குளிர்காலம்னால பத்தவர் ஃபெர்மெண்ட் பண்ண வச்சுட்டேன். வெளியில் வச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ பொங்கியிருக்கு பாருங்கள். நைட்டு வந்து அதில் கீழே ஒரு லைன் இருக்கும், அது வரை தான் இருந்தது. நீங்கள் உங்கள்கிட்ட காமிச்ச இந்த பாத்திரத்தில் அதுலேருந்து ஒரு கால் பாகம் அளவு நல்லா பொங்கி இருக்குங்க. இனிமேல் இட்லி பாத்திரத்தில் மாவு விட்டுட்டு காமிக்கிறேங்க.
பத்து நிமிஷம் ஹை பத்து நிமிஷம் லோல வச்சு அந்த இட்லி மாவு மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அது வந்து நான் ஊற்றிட்டு இதை எடுத்திருக்கேன் பாருங்க. இனிமேல் ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
மிக்சர் ஜாரில் அரைச்ச அந்த இட்லி மாவில் இட்லி பத்தவர் வர புளிக்க வச்சுட்டேங்க. ஏன்னாக்கா குளிர்காலம் இல்லையா, புளிக்க வச்சுட்டு அந்த மாவில் ஊற்ற ஊற்றின இட்லி தாங்க. எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக நல்லா வந்திருக்கு பாருங்க. ஆக்சுவலாக கிரைண்டரில் அரைப்போம் இல்லையா, நாலுக்கு ஒன்று அளவு எடுத்த அரிசி உளுந்துக்கு, அதையும் விட இந்த அளவில் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா வருதுங்க. இதே method இல் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுனா கண்டிப்பாக Varshini Vlogக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட. கமெண்ட் பண்ணுங்க. ஸோ that எனக்கு வீடியோஸ் இன்னும் நல்லா எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.